ரதிக்கு வளைகாப்பு முடிந்தவுடன் அவளை அழைத்து கொண்டு எங்கள் வீட்டிற்கு செல்ல முடியாது என்று கூறியவுடன் மாப்பிள்ளை கார்த்திக், பரவாயில்லத்த, எனக்கு உங்களுடைய சூழ்நிலை புரியுது. நீங்க அக்காவினுடைய பிரசவத்தை பாருங்க. இங்கேதான் நானும் என் அம்மாவும் இருக்கிறோமே, நாங்க ரதியின் பிரசவத்தை பார்த்து கொள்கிறோம் என்று கூறியதும் மாமியார் மரகதம், என்ன இது, இவள் பிரசவத்தை நான் கூட இருந்து பார்த்துக்கிறதா? அதெல்லாம் சரிப்பட்டு வராது, ஏதாவது சொல்ல வேண்டியதுதான் என்று நினைத்தபடியே மரகதம் கார்த்திக்கை பார்த்து, கார்த்திக், நான் உன் அண்ணன் வீட்டுக்கு போகலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன். அதற்கு கார்த்திக், என்னம்மா என்ன திடீரென்று என்று கேட்க உடனே மாமியார் மரகதம், இல்லப்பா, உங்க அண்ணனும் ஃபோன் பண்ணும் போதெல்லாம் என்னை அங்க வர சொல்லிக்கிட்டே இருக்கான். அதனால் நான் இந்த முறை அவன் வீட்டுக்கு போகலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன் என்று கூறியதும் கார்த்திக், இது ரதிக்கு தலப்பிரசவம், இந்த நேரத்தில் நீ அண்ணன் வீட்டுக்கு கிளம்பி போறதா சொன்னா என்ன அர்த்தம்? ரதியோட அம்மா இந்த தலப்பிரசவத்தை அவள் கூட இருந்து பார்த்திருக்கணும்.
பிறகு என்ன நடந்தது? பிரசவத்திற்கு பின் அங்கே நடந்தது என்ன தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறீங்களா? கதையோட லிங்கை கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன். விருப்பம் இருந்தால் கதையை போய் படித்து பாருங்க. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.